அனைவருக்கும் வணக்கம் நான் தான் ராம் பேசுகிறேன் அதாவது சாய்வுத்தலம் என்ன என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு புதுசாக இருக்கா ஆமாம் என்னை பார்த்தா அவங்க எல்லாருக்குமே புதுசாக தான் இருக்கும் ஆனால் நான் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்வையற்றவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் ரொம்பவே உபயோகமாக இருப்பேன் ஆனால் நீங்கள் யாருமே என்னை பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க இப்போ நான் என்னையை பற்றி உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்க போகிறேன் உங்களால நடக்க முடிவதனால் நீங்கள் மாடிப்படியில் ஈஸியா ஏறி இறங்க வீல் சேர் பயன்படுத்துவர்கள் வயதானவர்கள் இவர்களுக்கு அது சாத்தியமில்லை அதனால் தயவு கூர்ந்து என்னை மாடிப்படிகளுக்கு பதிலாகவோ அல்லது அருகிலேயோ என்னை அமைக்குமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் மாற்றுத்திறனாளிகளுக்கு வெளியே செல்வதற்கும் கோயில்கள் போன்ற இடங்களை சுற்றி பார்ப்பதற்கும் ஆசைகள் விருப்பங்கள் இருக்கும் ஆனால் அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படுவதும் இல்லை சிந்திப்பதும் இல்லை கடற்கரையில் உள்ள மணற்பரப்பில் மாற்றுத்திறனாளிகள் வீல் சேர் பயன்படுத்துவது மிகவும் கடினம் தாங்கள் அங்கே என்னை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருந்தால் அவர்கள் கடலில் கால்நனைத்து மகிழ்ந்து விளையாடுவதற்கு உபயோகமாக இருந்திருக்கும் வீடுகள் அரசு அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் என்னை அமைத்திருந்தால் மாற்றுத்திறனாளிகளும் அவை எல்லாவற்றையும் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் எல்லாவற்றிலும் சம உரிமை சம வாய்ப்புகளுக்கான சட்டங்கள் இருந்தாலும் சமுதாயத்தில் உள்ள ஒரு சில குறைகளால் மாற்றுத்திறனாளிகள் எல்லா தளத்திலும் முடக்கப்படுகிறார்கள் இயற்கையின் படிப்பில் ஒவ்வொரு மனிதரும் வித்தியாசமானவர்கள் பிறப்பில் மாற்றுத்திறனாளிகள் உடலிலோ அறிவிலோ சிறிது குறை இருக்கலாம் ஆனால் அவர்கள் கனவுகளில் அல்ல ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு பயணிக்கும் அவர்களின் பயணத்தில் குறையா அல்லது குற்றமா இதை மறுக்கும் அறைக்கும் அரசியலும் சமுதாயத்திலும் தான் குறை உள்ளது இந்த குறைகள் களையப்பட வேண்டும் மாற்றுத்திறனாளிகளை ஒருங்கிணைத்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் என்று நாம் அனைவரும் உறுதியேற்போம் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு ஒளியேற்றுவோம் இந்த சமுதாயத்தில் அவர்களுக்கான பாதைகளை உருவாக்குவோம் மாற்றுத்திறனாளிகளின் சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கி வைக்காமல் அவர்களையும் இணைத்து வாழ வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும் இது நம் ஒவ்வொரு மனிதனின் கடமை என்று உறுதியேற்போம் மாற்றுத்திறனாளிகளை விடுங்கள் அவர்களுக்கும் ஆசைகள் கனவுகள் உண்டு அதற்காக வழிவிடுங்கள் தடைகளை ஏற்படுத்தாதீர்கள் அனைவருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்து அவர்களையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று உறுதியேற்போம் மாற்றுத்திறனாளிகளின் கனவுகளுக்கு கை கொடுப்போம் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதியேற்போம் அவர்களுக்கான பாதைகளை நாம் ஏற்படுத்தி தரும்போது அவர்களும் ஒரு சாதனையாளர்களே நன்றி வணக்கம்